புதுக்கோட்டையில் நடந்த congress கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தின் போது எம்பி கார்த்தி சிதம்பரத்தின் உரையை கவனிக்காமல் congress மாநில தலைவர் selva perunthagai செல்போனில் மூழ்கியது கட்சியினரிடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை congress நிர்வாகிகள் மற்றும் செயல் வீரர்கள் கலந்தாய்வு கூட்டமானது தமிழக congress தலைவர் selva perunthagai தலைமையில் ஐயா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் தமிழக congress முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர், சிவகங்கை எம்பி கார்த்தி சிதம்பரம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய கார்த்தி சிதம்பரம், கூட்டணியில் உள்ள இடதுசாரி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகள் தங்கள் கருத்துக்களை அவ்வப்போது எடுத்துரைத்து தங்கள் தனித்தன்மையை வெளிப்படுத்தி வருவதாகவும், ஆனால் congress கட்சி அமைதி காப்பதாகவும் தெரிவித்தார். கட்சி வளர வேண்டும் என்றால் தைரியமாக கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்றும் கூறினார். ஜெயக்குமார் கொலை வழக்கு நடைபெற்று 3 மாதத்திற்கு மேலாவதாகவும், ஆனால் இதுவரை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும் கார்த்தி சிதம்பரம் கூறினார். இந்நிலையில் கார்த்தி சிதம்பரம் பேசிய போது அவரது உரையை கவனிக்காமல் congress மாநில தலைவர் selva perunthagai மொபைல் போனில் மூழ்கி இருந்தது தொண்டர்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிரதிநிதித்துவம் கொண்டு வந்தால்தான் கட்சி இன்னும் உயிரோட்டமாக இருக்கும் என்பது யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம். அரசியலிலே ஒன்று எதிர்கட்சியாக இருக்க வேண்டும், இல்லை ஆளுங்கட்சியாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் கட்டா கட்சியாகவே congress ரொம்ப நாளாக இருக்கிறது. அதனாலதான் நம்மளை வந்து யாரும் நோட்டீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. தேர்தல் நேரத்தில் நம்ம சேர்க்கிறாங்க, தேர்தலுக்கு அப்புறம் நம்மளுடைய பொசிஷன் என்னன்னு யாருக்கும் தெரியாம போயிடுது. ஆனால் கூட்டணியிலே இருக்கிற மற்ற கட்சிகள் அப்படி இல்லை. விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய தனித்தன்மையை தேர்தலுக்கு பின்னரும் உணர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். எப்படி உணர்த்துகிறார்கள்? பொது பிரச்சனைகளை, மக்களை பாதிக்கின்ற பிரச்சனைகளை பற்றி பேசுகிறார்கள். அதிலே நாம் தயக்கம் காட்டுகிறோம். அந்த தயக்கம் போக வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. பேச வேண்டாம் நான் சொல்லவே இல்லை.